वेदशास्त्र प्रमाण श्रुतीचे वचन, वेदशास्त्र प्रमाण श्रुतीचे वचन, एक नारायण सार जपा, एक नारायण सार जपा, एक नारायण सार जपा. जप तप कर्म हरि विण धर्म, जप तप कर्म हरि विण धर्म, वाऊगाची श्रम व्यर्थ जाय, वाऊगाची श्रम व्यर्थ जाय, वाऊगाची श्रम व्यर्थ
जाय.
हरिपाठे गेले निवांत चिठेले, हरिपाठे गेले ते निवांत चिठेले, भ्रमर गुंतले सुमन कळिके, भ्रमर गुंतले सुमन कळिके, भ्रमर गुंतले
सुमन कलिके.
ज्ञानदेवी मंत्र हरिनामाचे शस्त्र,
ज्ञानदेवी मंत्र हरिनामाचे शस्त्र.
ज्ञानदेवी मंत्र हरिनामाचे शस्त्र, ज्ञानदेवी मंत्र हरिनामाचे शस्त्र, यमकुळ गोत्र वर्जियेले, यमकुळ गोत्र वर्जियेले, यमकुळ गोत्र वर्जियेले. हरिमुखे म्हणा हरी मुखे म्हणा,
हरी मुखे म्हणा हरी मुखे म्हणा.
हरिमुखे म्हणा हरी मुखे म्हणा, पुण्याची गणना कोण करी, पुण्याची गणना कोण करी, पुण्याची गणना कोण करी.
ராமகிருஷ்ண ஹரி. ஹரிபாட் பத்தொன்பதாவது கீர்த்தனம். வேதசாஸ்திர பிரமாண ஸ்ருதிச்சே வச்சன. வேதசாஸ்திர பிரமாண ஸ்ருதிச்சே வச்சன ஏக நாராயண சார ஜபா. வேதங்கள், சாஸ்திரங்கள், ஸ்ருதி எல்லாமே ஒரே ஒரு குரல்ல சொல்றது நாராயணன் தான் சாரம். அந்த நாராயண நாமத்தை ஜபம் பண்ணு. ஜப தப கர்ம ஹரிவீண தர்ம வாவுகாச்சி சிரம வியர்த்தஜாய. ஜபமோ தபசோ கர்மாவோ எதுவுமே ஹரியை சேர்க்காமல் பண்ணினோமானால் எப்பேற்பட்ட தர்மமானாலும் வெறும் வியர்த்தமான சிரமம்தான். அப்படி ஏன் போய் சமப்படுற? ஹரிபாட்டி கேலே தே நிவாந்தச்சி டேலே பிரமர குந்தலே சுமன கழிக்கே. எவன் ஹரிபாட் அப்படிங்கிற ஹரிநாமம், அதாவது ஹரி மார்க்கத்துல எவன் இருக்கானோ அவனுக்கு எப்பவுமே நிம்மதி உண்டு. எப்படி ஒரு வண்டு ஒரு புஷ்பத்தை மொக்கும் போது மகரந்தத்துக்காக எல்லாத்தையும் மறந்து அந்த புஷ்பத்தை மொக்கிறதோ, அது மாதிரி ஒரு ஹரிபக்தன் ஹரிநாமத்துல எல்லாத்தையும் மறந்து இருப்பான். ஞானதேவி மந்திர ஹரிநாமாச்சே சஸ்திர யம யமே குலகோத்திர வர்ஜியேலே. ஞானேஸ்வரர் சொல்றார், என்னிடத்துல ஒரு மந்திரம் இருக்கு, அதுதான் ஹரிநாம மந்திரம். அது வெறும் சாதாரண மந்திரம் இல்லை, அது சஸ்திரமே. எவனிடத்துல ஹரிநாமம் என்கின்ற சஸ்திரம் உண்டோ அவன் என்ன, அவன் குல குலத்துக்கிட்டையும் அவனுடைய கோத்திரஜால் கிட்டையும் கூட யமன் பக்கத்திலேயே வரமாட்டான். இதுதான் இந்த அபங்கத்துக்கு சப்தார்த்தம். மேல மகாராஜ் கொடுத்த விவேச்சனத்தை நம்ம கேட்போம், விவரணத்தை கேட்போம். ஹரிபாட் அப்படிங்கிற இந்த கிரந்தத்திலேயே ஞானேஸ்வர் மகாராஜ் முக்கியமா நம்மளுக்கு எடுத்து கொடுக்கக்கூடியது நாம மகாத்மியம் தான். ஆங்காங்கு அந்தந்த அபங்கங்கள்ல இந்த நாம மகாத்மியம் எந்தெந்த கிரந்தங்கள்ல எப்படி சொல்லிருக்கு அப்படிங்கறத சொல்லிட்டு வரார். இந்த நாம மகாத்மியத்தை ஞானேஸ்வர் மகாராஜ் தனக்கு தோணினாபடி சொல்லலையே. இந்த நாம மகாத்மியம் ஏற்கனவே நம்ம கிரந்தங்கள்ல இருந்தத்தை தான் மகாராஜ் எடுத்து கொடுத்திருக்கார். அப்போ எங்க எப்படி சொல்லிருக்கு அப்படின்னு அதோடைய அத்தாட்சி சொல்லணுமே. இந்த அபங்கத்துல அவர் என்ன சொல்றார்? வேதமோ சாஸ்திரமோ உள்பட இதுதான் ஒத்துக்கிறது.
நாம் நாராயண நாம ஜபத்தை பிரமாணமா சாஸ்திரங்களும் வேதங்களும் பேசுறது. அது மாத்திரம் இல்லை, மற்ற சாதனைகள்லாம் இருக்கே, மற்ற சாதனைகள்லையும் நாராயண ஜபம் தான் அதுக்கும் சாரமாக இருந்துருக்கு அப்படிங்கிறத சொல்றார். சாரம்னா என்ன? சாரம் அப்படின்னா பூர்ணமான விசாரம் பண்ணி எல்லா சாதனைகளை பத்தியும் பூர்ணமான விசாரம் பண்ணி அதோடைய எசன்ஸ் எடுத்து கொடுக்கறது தானே சாரம். இந்த சாரத்தை இப்படி எடுத்து கொடுக்கறதும் யாரோ காமாசுமான்னு இருக்கிறவா எடுத்து கொடுத்தா அதுக்கு வேல்யூ கிடையாது. சாமானிய புத்தி உள்ளவன் அதை பத்தி பேச வரவும் முடியாது, பேசினாலும் அது ஒத்துக்கிறது கிடையாது. சர்வஜானாக இருக்கக்கூடியவர்கள், ரிஷிகள்லாம் இருக்கக்கூடியவர்கள், மகாத்மாக்கள்லாம் இருக்கிறவர்கள் அவ அதை எடுத்து சொன்னாதான் அதுக்கு ஒரு அந்த அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். அதுலயுமே எனக்கு அப்படி தோணித்து அப்படின்னு யாராவது எடுத்து கொடுத்தா அதுக்கு வேல்யூ கிடையாது. அவ எதை எடுத்து கொடுக்கறாளோ அதுக்கு பிரமாணம் வேதத்திலேயே இருந்து அதுலேருந்து எடுத்து கொடுத்தாதான் ஒத்துப்போமே தவிர வேற எதையும் நம்ம ஒத்துக்க முடியாது. ஸ்ரீமத் பாகவதத்துல வேதங்கள் அப்படின்னா வாசுதேவனே வேதம் தான் அப்படின்னு சொல்றது. யஜ்ஞம் அப்படின்னு சொன்னோம்னால் யஜ்ஞமே வேதம் வாசுதேவன் தான். யோகம்னு சொன்னோம்னாலும் யோகமே வாசுதேவம் தான். அதில் இருக்கக்கூடிய ஆசனங்கள், பிராணாயாமங்கள் எல்லாமே, கிரியைகள் எல்லாமே வாசுதேவன் தான் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதத்துல ரொம்ப தெள்ள தெளிவா எடுத்து கொடுத்திருக்கார் சுகாச்சாரியால். பகவானுடைய அவதார கதைகள், சகுன வர்ணனைகள் இதெல்லாம் சுகாரிய சுகாச்சாரியார் சொல்றார். இதெல்லாம் வந்து ஏதோ நான் வந்து பாகவதத்தை தான் கதையா சொன்னேன்னு நினைச்சுக்க வேண்டாம். வேதத்திலேயே ரகசியமா இந்த விஷயங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. சில பேர் சொல்லுவா வேதம் தான் நிர்குண பிரம்மத்தை பத்தி இல்லவோ பேச்சு அப்படின்னு சில பேர் சொல்லுவா. அப்படி இருக்கும்போது ஞானேஸ்வர் மகாராஜ் மாத்திரம் வேதத்துடைய சாரம் நாராயண ஜபம் சொல்றாரே, அது எப்படி சரி அப்படின்னு கேட்கறதுக்கு துண்டா மகாராஜ் சொல்றார், சரி கேள்வி சரியான கேள்விதான் நீங்க கேட்டிருக்கேள், அதுக்கு நான் விளக்கம் கொடுக்கிறேன். முதல் விஷயம், ஞானேஸ்வர் மகாராஜ் அப்படி சொன்னார்னா நாராயணன் அப்படிங்கிற பதத்துக்கு என்ன அர்த்தம்? நாராயணன்னா என்ன? நாலு விதமான அர்த்தங்கள் சொல்றார். நர அப்படின்னா ஆத்மா, ஆகாஷாதி பூதங்கள்லாம் அந்த அந்த நர கிட்டேந்து வந்ததுனால ஆகாஷாதி பூதங்களுக்கு நாரன்னு பேர்.
காரண ரூபமாக இருக்கக்கூடிய அந்த ஆத்மஸ்வரூபம் காரிய ரூபம், அதாவது நர காரிய ரூபமாக இருக்கக்கூடிய நாரன்னு இருக்கே, அதுல அது பிரவேசிச்சதுனால காரிய ரூபமான நார இந்த காரண ரூபமாக இருக்கக்கூடிய நரக்கு ஒரு கிரகம் போல இருக்கு. அதனால அயன, இதுதான் நாராயண அப்படிங்கிற நாமத்துக்கு இந்த அர்த்தம். இந்த அர்த்தத்தினாலதான் அந்த ஆத்மஸ்வரூபத்துக்கு நாராயணன் பேரு. எது இந்த காரிய ரூபமாக நாராவ அயனம் அதாவது கிரகமாக கொண்டதோ அதனால நாராயணன் அப்படின்னு அந்த பரமாத்மாவுக்கு பேர். ரெண்டாவது ஒரு அர்த்தம், தத்துவங்கள் எல்லாமே நர அதுல இருந்து தான் வெளியில வந்தது, அதனால தத்துவங்களுக்கும் நாரன்னு தான் பேரு. தத்துவங்கள், இந்த தத்துவங்கள்லாம் அந்த நரக்கு அயன அதாவது ஸ்தானமாக இருந்துருக்கு. எல்லா எல்லாத்துலயுமே பூர்வ ரூபமாக இருந்துருக்கார் நர அப்படிங்கிறவர், அதனால நாராயணங்கிற பேர். தத்துவங்கள்லாம் பூர்வ ரூபமா இருந்துருக்கிறதுல நர, அந்த நார அப்படிங்கிற நார அப்படிங்கிறது அயன ஸ்தானமாக கொண்டு இருக்கு, அதனால நாராயண அப்படின்னு தத்துவங்களுக்கும் சொல்லிவிட்டார். மூணாவது, பிரளயம் பொழுது எல்லா ஜீவன்களுமே எங்க போய் லயமாக ஆகிறது? இந்த நாராயணன் கிட்ட தான் லயமாக ஆகிறது. ஜீவன்கள் எல்லாம் இந்த நாராயணனையே தன்னுடைய அயனமாக தெரிந்து கொண்டு அங்க போய் லயமாகிறதுனாலையும் அவருக்கு நாராயணன் பேர். இன்னொரு அர்த்தம் சொல்றார், ஆப அப்படின்னா ஜலம் அப்படின்னு பேர். இதுக்கு நார அப்படின்னு ஒரு பேரும் உண்டு. ஏன்னா அதுவும் நர கிட்டேந்து தான் வந்தது. அதனாலேயே முதல் முதல்ல ஜலம் அப்படிங்கிற நாரதான் பரமாத்மாவுக்கு அயனமாக இருந்ததுனால நாராயணன் அவருக்கு பெயர் அப்படின்னு இன்னொரு அர்த்தம் அவர் சொல்றார். இது மாதிரி நாராயணனுக்கு சகுணம் நிர்குணம் ரெண்டு விதமாகவும் நம்மளால வியாக்கியானம் பண்ண முடியும். ஸ்ருதிகளுமே நாராயண நாம மகாத்மியத்தை பத்தி பேசுறது. நாராயணோபனிஷத் அப்படிங்கிற உபனிஷத்துல ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற அஷ்டாட்சரி மந்திரத்தை பத்தி சொல்லிருக்கு. அதை சொல்லும்போது எவன் இந்த ஜபத்தை பண்றானோ, இந்த மந்திரத்தை ஜபம் பண்றானோ அவன் பூர்ணாயுஷா இருப்பான் அப்படின்னு சொல்றது. அந்த ஜீவனுக்கு பிராஜாபத்தியம் சாம்ராஜ்யம் எல்லாமே கடைசி கடைசியில அமிர்தத்துவமும் கிடைக்கும். இந்த மந்திரத்தை யாரெல்லாம் உபாசிக்கிறார்களோ அவள் எல்லோருமே வைகுண்ட மார்க்கத்திலேயே தான் ஏற்கனவே போயின்னு இருக்கார்கள்.
பஞ்ச மகா பாத்தகங்களும் உபபாதங்கள் உபபாதகங்கள்லேருந்தும் ஒருவனுக்கு விடுதலை கிடைக்கிறது நாராயண ஜபம் பண்ணினத்தினால. புண்ணியம் கிடைச்சு சர்வவேத பாராயணம் பண்ணின புண்ணியமும் எவன் நாராயண ஜபம் பண்றானோ அவனுக்கு கிடைக்கிறது. இவ்வளவெல்லாம் நாராயண நாமத்தை பத்தி சொன்னதுனால்தான் ஞானேஸ்வர் மகாராஜ் சொல்றார், வேத சாஸ்திர பிரமாண ஸ்ருதிச்சே வச்சன ஏக்க நாராயண சார ஜபா. எந்த மனுஷனாலாலும் சாரமாக இருக்கக்கூடிய இந்த நார நாராயண ஜபத்தை விட்டு மற்ற சாதனைகள்ல ஈடுபட்டான் அப்படின்னா அவ்வளவும் வீண். பிரம்மதேவரே ஸ்ரீமத் பாகவதத்துல கிருஷ்ணனிடத்தை பேசும் பொழுது இதுதான் சொல்றார். எவன் நாராயண நாமம் இல்லாம மற்ற சாதனைகள்லாம் பண்றானோ அது எப்படின்னா, அரிசியெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் வெறும் நெல் இருக்கே, அந்த நெல்லை குத்தினா எப்படியோ அப்படியாம், அவ்வளவு வீண் அப்படின்னு பிரம்மதேவரே சொல்றார். பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில சொல்றார், பக்தியை விட்டு பக்தியை விட்டு மற்ற யோக சாதனைகள்ல ஈடுபட்டையானால் உனக்கு கிளேசம் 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 இதுதான் கிடைக்கும், வேற எதுவும் கிடைக்காது கிடைக்காது. கிளேஷோ அதிகரஸ் அதிகதரஸ்தேஷாம் அப்படின்னு அந்த ஸ்லோகம் ஆரம்பிக்கும். ஸ்ரீகிருஷ்ணனும் உத்தவனிடத்துல பேசும் பொழுது தர்மயுக்தமாக சத்திய தயா வித்யாயுக்தமாக தபஸ் பண்ணினாலும், தர்மயுக்தமா ஒருவன் இருந்தாலும் வித்யாயுக்தமான தபஸ் பண்ணினாலும், தர்மயுக்தமா இருந்தன்னு என்ன பண்ணுவன்? சத்தியை தயை அப்படிங்கிற குணங்களோட இருப்பான். அதுதான் நல்ல குணங்கள் தான். தர்மயுக்தமாக தான் இருக்கான், தபஸ் பண்றவன் வித்யாயுக்தமாக தான் இருக்கான். ஆனால் பக்தி ரஹிதனாக அவன் இருந்தானானால் அதெல்லாம் வீண் அப்படின்னே சொல்றார். ஆகையினால தர்மவானாக இருந்தாலும் தப் தபஸ்வியாக இருந்தாலும் அதுல கூட நாராயண பக்தி இல்லை அப்படின்னா அதெல்லாம் வீண். உண்மையான பக்தன் இருக்கானே, ஹரிநாமஸ்மரணம் பண்ணும் பொழுது அந்த ஹரியை பத்தி முழுவா அவனுடைய குணங்களை தெரிஞ்சுட்டு தான் அந்த ஹரிநாமஸ்மரணம் பண்ணுவான். அது மாத்திரம் இல்லை, அவன் ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுருக்கான், எல்லா சாதனைகளையும் அந்தர்பாவமாக இருக்கக்கூடியது ஹரிநாமஸ்மரணம் தான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் அவன் அந்த ஜபத்தையே பண்றான். அர்த்த சரணத்தை ஞானேஸ்வர் மகாராஜ் சொல்றார், ஹரிபாட்டி கேலே தோ நிவாந்தச்சி கேலே. ஒரு பிரமரம் ஒரு புஷ்பத்திலேருந்து மதுவை எடுத்துக்கிறதுக்காக போகிறது. மதுவை எடுத்துக்க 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 அந்த பிரமரம் எல்லாத்தையும் மறந்து அந்த மதுவை குடிக்கிறது, தன்னையே கூட மறத்துக்கிறது, அதாவது தல்லீனமாக ஆகிறது பிரமரம். அதே சமய அதே மாதிரி ஒரு பக்தனும் ஒரு பிரமரம் தானாம். பிரமரமாக இருக்கக்கூடிய அந்த பக்தன் ஹரிநாம பக்தியில தல்லீனமாக பிரமரம் போல ஆயிடுவான். அப்படிங்கிறதுனாலதான் பிரமர குந்தலே அப்படின்னு இந்த சரணத்தை எடுத்துட்டு இருக்கார்.
அப்ப அந்த பிரமரத்துக்கு என்ன கிடைச்சது? எல்லாத்தையும் மறந்து இருக்கக்கூடிய நிலை. அந்த மதுவை சாப்பிடும் பொழுது அந்த நிலையை, அந்த அனுபவத்தை தான் நிவாந்த அப்படின்னு சொல்றா. நிவாந்த அப்படிங்கிற நிலை எப்படின்னா, சித்தத்துக்கு எங்க வியாக்குலதா இல்லையோ, வியாக்குலதான ஒரு அஜிடேஷன், சித்தத்துல ஒரு ஆங்ஸைட்டி இல்லாம கவலை இல்லாம எப்போ சித்தம் இருக்கோ அதுக்கு நிவாந்த அப்படின்னு சொல்லப்படுறது. எப்பேற்பட்ட விகாரங்களும் சித்தத்தை போய் அதுல போய் பரிணமிக்க முடியாம இருக்கு. அந்த விகாரங்கள்லாம் அங்க போய் தோத்துடுறது இப்பேற்பட்ட சித்தத்துக்கிட்ட. ஹரிபாட்டி கேலே அப்படின்னா என்னென்னலாம் விற்த்திகள் உண்டோ அந்த கரணத்துல, அந்த விற்த்திகள்லாம் ஹரிநாமத்தை சொல்ல ஆரம்பிச்சதுமே அந்த விற்த்திகள்லாம் ஹரிநாமத்திலேயே போய் லீனமாக ஆகி விட்டுடுறது. ஹரிநாம ஸ்மரணத்திலேயே எல்லாம் அங்க போய் லயம் அடைஞ்சு விடுறது ஹரிபக்தியில. இப்ப என்ன ஆகும் அவன்கிட்டனா, அவன்கிட்ட இந்திரியங்களோ விற்த்திகளோ இல்லாம இல்ல. அப்பேற்பட்ட பக்தன்கள் இந்திரியங்கள்லாம் இருக்க வேலை பண்ணிட்டு இருக்கு, விற்த்திகள்லாம் வேலை பண்ணிட்டு இருக்கு. ஆனாலும் அவன் என்ன பண்ணுவான், தன்னுடைய ஹரிசிந்தனத்தையே இந்த இந்த இந்திரியங்கள்லேருந்து எந்த விற்த்திகள் இருக்கோ அந்த விற்த்திகள் மூலமாகவே ஹரிசிந்தனமும் பண்ண ஆரம்பிச்சுடான் ஆரம்பிச்சுடுவான். இன்னி வரைக்கும் அவனுடைய இந்திரியங்களும் விற்த்திகளும் லௌகீகமான சாம்சாரிகமான காரியங்களையே ஈடுபட்டுன்றது அல்லவா? இப்போ அதே இந்திரியமும் அதே விற்த்தியும் ஹரிசிந்தனத்துல போய் ஈடுபட ஆரம்பிச்சுடுத்து. நாம சங்கீர்த்தனம் ஒரே ஒரு சாதனை தான் இப்படி இருக்கிறது. வேற எந்த சாதனையும் இது மாதிரி ஒரு நிலையில போய் நம்மளை கொண்ட விடாது. இந்த நிவாந்தன் எதை சொல்றோமோ, இந்த நிம்மதின்னு எதை சொல்றோமோ, அந்த நிவாந்துடைய உண்மையான ஸ்வரூபம் என்னன்னா, இவன் அந்த ஹரி ஹரிபாட் ஹரிநாமத்தை ஜபம் பண்ண பண்ண ஹரியோட ஒன்னோட ஒன்னா ஆகனத்தினால இந்த நிவாந்த், இந்த சமாதானம் அவனிடத்துல இருக்கு. ஹரிபாட்டி கேலேக்கு இன்னொரு இன்னொரு விவரணம் சொல்றாரு இங்க. அதாவது ஹரி அவனை அனுசரிக்கிறது, ஹரியையே ஃபாலோ பண்ணிட்டு போகிறது அப்படின்னா ஹரியுடைய அனன்யமான சரணமாக இருக்கிறதுக்கும் ஹரிபாட்டி கேலே அப்படிங்கிற ஒரு அர்த்தம் சொல்றாரு இங்க. ஸ்ரீமத் பகவத்கீதையுடைய பதினெட்டாவது அத்தியாயத்துல கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுன இடத்துல பேசிட்டு இருக்கான். அப்ப சொல்றான், ஹே அர்ஜுனா, காயா வாச்சா மனசா திரிகரணத்தினாலையும் நீ வந்து அந்த பரமாத்மாவை சரணமடை. அப்படி அடைஞ்சேயானால் அப்படி சரணம் பண்ணினத்துக்கு பிரசாதமா உனக்கு சாந்தியும் சாஸ்வதமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானமும் அந்த பகவான் உனக்கு தருவான் அப்படின்னே கிருஷ்ண பகவான் சொல்லியிருக்காரு அர்ஜுனன் கிட்ட.
இந்த நிவாந்த அப்படிங்கிற நிம்மதி அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த நிலை இருக்க எங்கும் கிடைக்காது. எப்பேற்பட்ட சக்கரவர்த்தியா இருந்தா கூட அவனுக்கும் பலவிதமான கவலைகள் தான் இருக்கும். அவனிடத்து நிவாந்தங்கிறது இருக்கவே இருக்காது. வேறொன்னு அருமையான ஒரு கோணம் சொல்றாருங்க மகாராஜ். அது என்னன்னா, அந்த பிரம் பிரமரம் ஒவ்வொரு புஷ்பத்திலேயா போய் உட்காந்து மகரந்தம் எடுத்துக்கிறது. திடீர்னு புஷ்பத்தேந்து பறந்து போய் வேற எங்கேயோ உட்காண்டுது, ஒரு மரத்தின் கடையில உட்காண்டுது அல்லது ஒரு குட்டி சுவரில் உட்காண்டுதுன்னா அதுக்கு அங்க மகரந்தம் கிடைக்குமோ? அங்க அதுக்கு ஒன்றும் கிடைக்காதே. ஜீவனாக இருக்கக்கூடிய பிரமரம், பிரமரம்னா அவனு இந்திரிய ஷட்பதம் அப்படின்னு ஒரு பேர் கொடுக்கிறார் ஜீவனுக்கு. இந்திரிய ஷட்பதம் ஜீவன், அதுக்கு ஹரிச்சரண கமலம் அப்படிங்கிற கமலத்துல மொச்சாதானே நிம்மதி கிடைக்கும். ஹரிச்சரண கமலத்தை மொக்காம வேற எங்கேயோ போய் இந்த ஜீவன் மொச்சுது அப்படின்னா அவனுக்கு நிம்மதியோ நிவாந்த் கிடைக்கவே கிடைக்காது. கடைசி சரணத்தை மகாராஜ் சொல்றார், ஞானதேவி மந்திர ஹரிநாமாச்சே சஸ்திர யமே குல கோத்திர வர்ஜியேலே. ஹரிநாமம் ஜபம் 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 சொல்லிட்டு இருக்கோம். ஹரிநாமத்தை இங்கே சஸ்திரம்னு சொல்றார். சஸ்திரம்னா ஒரு வெப்பனாச்சே. ஏன் இதை சொல்றார் அப்படின்னா, எல்லாத்தவிடையும் பெரிய பயம் ஒரு மனுஷனுக்கு உண்டு அப்படின்னா மரண பயம். அந்த மரணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தேவதை யமன். எவனிடத்துல ஹரிநாமம் இருக்கோ அவனுக்குன்ட்டு யமனே கொஞ்சம் தயங்குறான், அவன்கிட்ட வரமாட்டேங்கிறான், அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான். அவனை மாத்திரம் இல்லை, அவன் குலத்திலையும் கோத்திரத்தி கோத்திர தாயாதிகள் இருக்காளோ அவெல்லாம் அந்த ஹரிபக்தனை சேர்ந்தவர்கள் அப்படின்னு நினைச்சுட்டே யமன் அவளை திரும்பி பார்த்துட்டே இருக்கான். அப்பேற்பட்ட சஸ்திரம் இந்த நாமதாரகர்கள் கிட்ட இருக்கு. யமனே பயப்படுறான்னா பாக்கியெல்லாம் எம்மட்டும். சஸ்திரம் சொல்லுவோம், அஸ்திரம் சொன்னோம்னா பலவிதமான சஸ்திராஸ்திரங்கள் பத்தி நம்ம சாஸ்திரங்கள் பேசுறது. பன்னகாஸ்திரம், கருடாஸ்திரம், ஆக்னேயாஸ்திரம், பர்ஜன்யாஸ்திரம், ஆதித்யாஸ்திரம் அப்படின்னு நிறைய உண்டு. இதுல ஒன்னோட ஒன்னு இன்னும் பலிஷ்டமாக இருக்கக்கூடிய அஸ்திரம். ஞானேஸ்வர் மகாராஜ் இங்க கேட்கிறார், அந்த அஸ்திரம் எவ்வளவுமே பலிஷ்டமாக இருக்கட்டுமே, அந்த எல்லா அஸ்திரங்களும் கடைசியில என்ன தரும் நம்மளுக்கு? மரணத்தை தான் தரும், மிருத்யுவை தான் கொடும் இந்த சஸ்திரம்லாம். எவன் மேல் அந்த சஸ்திரத்தை விட்டோமோ அவன் சாய்வான், அவனுக்கு மிருத்யு கிடைச்சிடும். ஆனா ஹரிநாமம் அப்படிங்கிற அஸ்திரம் எப்படின்னா மிருத்யு அவன்கிட்ட வராது. யமனுக்கே அப்பேற்பட்ட ஹரிபக்தனை பார்த்து ஒரு பீதி தான் உண்டாகிறது. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு என்ன காரணம்னா, ஒரு ஹரிபக்தனுக்கு எப்போ ஹரிநாமத்தை சொல்ல ஆரம்பிச்சானோ அவனுடைய பாத்தகங்கள்லாம் நாசம் அடைஞ்சுடுச்சு. அதனால இங்கே யமனுக்கு காரியமே கிடையாது இவாள்கிட்ட. அஜாமிடோ பாக்கியானத்துல யமன் அதனாலதான் தன்னுடைய தூதர்கள் கிட்ட ஸ்ட்ரிக்டா ஆர்டர் கொடுத்துட்டான். எவன் ஒரு ஹரிபக்தனோ எவனோட வைஷ்ணவனோ அவனுடைய பக்கத்துல போகக்கூட படாது. ஹரிகதையில நிமக்னா இருக்கிறவர்கள் கிட்ட உனக்கு வேலையே கிடையாது, அங்க தலைச்சு படுக்காதே அப்படின்னு யம தர்மராஜன். ஹரிநாமத்துக்கு அப்பேற்பட்ட அகாதமான சாமர்த்தியம் இருக்கு. இப்பேற்பட்ட சாமர்த்தியம் இருக்கிறதுனால்தான் சஸ்திரம் அப்படின்னு அதுக்கு பேரு கொடுக்கப்பட்டிருக்கு. பாக்கி சஸ்திரங்கள்லாம் இருக்கே, வழியில இருக்கக்கூடிய வைரிகள், வழியில இருக்கக்கூடிய எதிரிகள், சத்ருக்கள் அவள்லாம் அடிச்சு கொல்லும். நாமமாக இருக்கக்கூடிய சஸ்திரம் இருக்கே, நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய சத்ருக்கள்லாம் இருக்காளே அவளை அழிக்கும். மற்ற சாஸ்திரங்கள்லாம் மிருத்யுவை கொடுக்கும், நாமசாஸ்திரம் உனக்கு அமரத்துவத்தை கொடுக்கும். மற்ற சஸ்திரங்கள்லாம் இருக்கே அதெல்லாம் சம்பாதிச்சதுக்கு ரொம்ப மகத்தான பிரயாசப்படணும். ஆனா நாமமாக இருக்கக்கூடிய சஸ்திரம் இருக்கே அதை சம்பாதிக்கணும் அப்படின்னா அதி சுலபமானது. அதனாலதான் இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அஸ்திரம். ஒரே ஒரு அஸ்திரம், இந்த அஸ்திரம் மாத்திரம்தான் மிருத்யுவால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு ஒரு அஸ்திரம் ஒண்ணு இருக்குன்னா அது இந்த நாராயண நாமாஸ்திரம். நாராயணாஸ்திரம் இல்ல, நாராயண நாமாஸ்திரம்னு ஒண்ணு இருக்கே, அது பக்கத்து மிருத்யு கூட வரமாட்டான் அப்படின்னு ரொம்ப தைரியமா ரொம்ப கம்பீரமா அதே சமயத்துல முழுக்க அதுக்கு பிரமாணங்களோட எப்படி சொல்லணுமோ அதை சொல்லி ஞானேஸ்வர் மகாராஜ் இந்த அபங்கத்தை பூர்த்தி பண்றார். ராம் கிருஷ்ண ஹரி.